எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து எங்கள் வீட்டில் வெள்ளை கலர் அல்லி ஒன்று மொட்டு எடுத்துருக்குங்க. பிங்க் கலர் தான் வந்து இது பிங்க் கலரு. இது அடிக்கடி வந்து பூத்துட்டு இருந்தது. இப்போ ரெண்டு நாளாக இது வந்து பூக்க பூக்கிறது அடங்கிடுச்சு. இப்போ இது வந்து பூக்க ஆரம்பிக்குது. இப்போ தான் வந்து அரும்பு எடுத்துருக்கு பாருங்கள். இன்னும் ரெண்டு நாளில் இந்த வெள்ளை அல்லி வந்து பூத்துரும்னு நினைக்கிறேன். பத்து மாதம் ஆச்சுங்க இந்த செடி வச்சு. வைக்கும்போது ரெண்டு பூத்துது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் வந்து அரும்பு எடுத்திருக்கு. பூத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த குட்டி துளசி மாடம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து என் தம்பி ஒய்ஃப் வச்சுருந்தா எனக்கு வேணும்னு சொல்லி நான் வாங்கின்னு வந்துட்டேன். இதில் நேற்று தான் வந்து துளசி நட்டிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு சைடில் வந்து மிளகா செடியில் வந்து எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா நீட் நீட்டாக ஒரே செடியில் அவ்வளோ காய் காய்ச்சிருக்குங்க. இது வந்து நான் சாம்பார் தூளுக்கு அரைக்கிறதுக்கு காய வச்சேன் பார்த்தீங்களா. அதில் வந்து மிளகாலாம் எடுத்துகிட்டு அதில் கீழே இருந்த வத்தலை அந்த அந்த விதையெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல கொட்டி வச்சுருந்தேன். அதில் வந்த கண்ணை எடுத்து அந்த செடிக்கு வேண்டிய சைடில் இருந்த சிமெண்ட்டை உடச்சிட்டு நான் வந்து செடியை வச்சேன். இப்போ இந்த காய் ஃபுல்லாக நான் பறிச்சுட்டு எவ்வளோ காய் இருக்குன்றதை காட்டுறேன். பச்சை மிளகாயில் வந்து இந்த கரும்பச்சை கலரில் இருந்ததுன்னா காரம் வந்து நல்லா சுள்ளுன்னு இருக்குங்க. இதே கொஞ்சம் பழுப்பு, அதாவது கொஞ்சம் வெள்ளை சேர்ந்த பச்சையில் இருந்ததுன்னா, அது ஒரு மாதிரி லைட் பச்சை அந்த கலரில் இருந்ததுன்னா காரம் கம்மியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ அதை நான் பறிச்சுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்களேன், ஒரே செடியில் வந்து எவ்வளோ காய் வந்திருக்குன்னு. நல்லா நீட் நீட்டாக காய்ச்சிருக்குங்க. இப்போ தான் இன்னும் கொஞ்சம் பூ எடுக்குது. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து கொஞ்சம் காயை பறிக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், இது சின்ன செடி. இதில் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா தான் இருக்குது. நிறைய பூ எடுத்திருக்கு. அது தன்னால் இந்த கொய்யா கன்று வந்திருக்கு. இந்த புதினா வந்து ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்து இலையை எடுத்துகிட்டு அப்படியே குச்சியை நட்டதில் நல்லா தழுத்து வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்களேன், இந்த இதுக்கு முன்னாடி வீடியோவில் இந்த சாமந்தி செடியை காட்டினேன்ல, மெரூன் கலரில் ஒன்று, எல்லோவில் ஒன்றுன்னு. அந்த எல்லோ வந்து அப்படியே காஞ்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னன்னு தெரியல, மனசே சரியில்லை. மருந்தெல்லாம் வச்சு இது பண்ணி பார்த்தேன், அது என்னன்னு தெரியல. ஆனால் மெரூன் கலர் நல்லா வந்துடுச்சு. இப்போ இந்த மிளகா செடியில் வந்து குண்டு குண்டு மிளகா, இதில் வந்து ஒரே ஒரு காய் தான் வந்திருக்கு. ஆனால் நிறைய பூ எடுத்திருக்குங்க இதில்.
இந்த செடிக்கு ஆசைப்பட்டு நல்லா இருந்த இடத்த சிமெண்ட்டை உடச்சி செடியெலாம் வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம என்ன தான் தொட்டியில் வச்சாலும் இந்த மாதிரி கீழே வந்து நல்லா வளமாக வருங்க. சுத்தமாக பறித்த பச்சை மிளகா பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒயிட் ரைஸ், அடுத்ததாக லெமன் ரைஸ். இந்த வெயில் நேரத்தில் எலுமிச்சம்பழம் நிறைய சேர்த்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் இன்றைக்கி லெமன் ரைஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது தேங்காய் துவையல். இது நேற்று சாதங்க, பழைய சாதம். நேற்று செஞ்ச கத்திரிக்காய் கடைசல். நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண எலுமிச்சங்காய் ஊறுகாய், தயிர். இன்றைக்கி லன்ச் இது தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க.